அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவை பகலில் நுழைக்கிறாய், பகலை இரவில் நுழைக்கிறாய். உயிரற்றதிலிருந்து உயிருள்ளதை வெளிப்படுத்துகின்றாய், உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதை வெளிப்படுத்துகிறாய். நீ நாடியோருக்கு கணக்கின்றி வழங்குகிறாய் என்றும் கூறுவீராக. அல் குர்ஆன் மூணு இருபத்தி ஏழில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, உயிரற்றது உயிரில்லாது என்றதை பற்றி தெரிந்து கொள்வோமாக. உயிரற்றதிலிருந்து படைக்கப்பட்ட உயிரினங்கள் இவ்வசனங்கள் ரெண்டு இருபத்தி எட்டு, மூணு இருபத்தி ஏழு, நாலு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தஞ்சு என்ற வசனத்தில் உயிரற்றதிலிருந்தே உயிருள்ளவற்றை அல்லாஹ் படைத்துள்ளதாக கூறுகின்றன. எல்லா உயிரினங்களும் எதில் இருந்து உருவாகி உள்ளன என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்களோ அவை அனைத்தும் உயிரற்றவைதான். திருக்குர்ஆன் அருளப்பட்ட அறிவியல் வளராத காலத்தில் உயிரினங்கள் உயிரற்றதிலிருந்து படைக்கப்பட்டன என்று கருதியிருப்பார்களா? ஒரு காலும் கருதி இருக்க மாட்டார்கள். உயிரற்ற பொருட்கள் அனைத்தும் பல்வேறு வகையான உயிரற்ற பொருட்களின் திரட்சியால் உருவானவை. உயிரற்ற பொருட்களான ஒரு கல்லையோ ஒரு துளி மண்ணையோ தனித்தனி பொருட்களாக பிரிக்கலாம். அவ்வாறு பிரிக்கப்பட்ட பொருட்களை வெவ்வேறு மூலங்களாக வகைப்படுத்தலாம். இப்பேரண்டத்தில் உள்ள அனைத்து உயிரற்ற பொருட்களும் இவ்வாறு மூல மூலகங்களால் உருவானவைகள். உயிரற்ற பொருள்களில் மேற்கண்ட மூலகங்கள் தவிர வேறு எதுவும் காணப்படாது. அதுபோல் மனிதன் உள்ளிட்ட எல்லா உயிரினங்களிலும் மேற்கண்ட மூலகங்கள் தவிர வேறு எதுவும் இல்லை. உயிரற்ற அந்த மூலகங்களில் இருந்துதான் உயிருள்ளவை உண்டாக்கியுள்ளன என்று இருபதாம் நூற்றாண்டின் கண்டுபிடிப்பை திருக்குர்ஆன் ஆறாம் நூற்றாண்டிலேயே கூறி இது இறைவேதமே என்பதை நிரூபிக்கின்றது. உயிரற்று இருந்த உங்களுக்கு அல்லாஹு உயிர் கொடுத்தான் என்று இவ்வசனத்தில் கூறப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்படுவதற்கு முன் எங்கும் இருக்கவில்லை, எப்பொருளாகவும் இருக்கவில்லை. அந்த நிலைதான் இங்கே உயிரற்ற நிலை என்று குறிப்பிடப்படுகிறது. எதுவாக எதுவாக எதுவாகவும் இல்லாதிருந்த உங்களுக்கு உயிர் கொடுத்தான் என்பது இதன் கருத்தாகும். இது குறித்து மேலும் அறிய அல் குர்ஆனை புரட்டுங்கள். இன்ஷா அல்லாஹ்.